விஜய் என்னைக்குமே எனக்கு விரோதியே கிடையாது. அவர் என்னைக்குமே எனக்கு நண்பன் தான். நான் அவருக்கு என்னைக்குமே நல்லதுதான் நினைப்பேன். ஆனா நான் பேசுனத இந்த படுபாவி பயல்கள் சில பேர் இந்த மீடியால இருக்கிறவங்க அப்படியே மாத்தி விட்டாங்க. நான் அப்படி கிடையாது, விஜய் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் அஜித். உண்மையிலே அஜித் வந்து எந்த இடத்துலையுமே விஜயை பத்தி தப்பா பேசல. அவர் ஜென்ரலா சொன்ன ஒரே ஒரு விஷயம், 140 கோடி பேர் இருக்கிற இந்த ஊர்ல, அதாவது இந்தியாவுல கூட்டத்தை சேர்க்கறதெல்லாம் ஒரு பெரிய சாதனையாடா அப்படின்னு வந்து அந்த ஒரு வார்த்தையை ஜென்ரலா தான் சொன்னாரே தவிர அவர் விஜயை குறிப்பிட்டு கரூர் ஸ்டாம்பேடையை குறிப்பிட்டு அவர் உண்மையிலே சொல்லவே இல்லை. ஆனா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன், இது வரைக்கும் அஜித் எங்கேயாவது ஏதாச்சும் ஒரு ப்ரமோஷனை இது வரைக்கும் பண்ணியிருக்காரா? அவர் படத்துக்கு வெளியில வேற எதுவும் ஜென்ரலா வேண்டாம். அந்த கலைஞர் இஷ்யூ ஒரு டைம் வந்துச்சு இல்லையா, அதாவது ஐயா உங்க பேரை சொல்லி எங்களை கட்டாயப்படுத்தி எங்களை கூப்பிடுறாங்க, எங்களை போட்டு அதாவது இம்சை பண்றாங்க அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் அவர் எந்த இடத்துலையுமே தன்னோட பட ப்ரமோஷனுக்கு கூட அந்த மனுஷன் கலந்துக்கிட்டதே கிடையாது. இடையில எங்கேயாச்சும் ஒரு இன்டர்வியூ பார்த்துருப்பியா? பத்திரிகைக்காரங்க அவங்கள நெருங்கினதை பார்த்துருப்பியா அஜித்த? இல்ல. அவரு அவ்வளவு ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா கடைசி வரைக்கும் அவர் எடுத்த ஸ்டாண்ட்ல அவர் நின்னார். ஆனா இப்ப திடீர்னு அவர் இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய ஒரு காரணம் என்ன? அவர் மனசுல ஏதாச்சும் ஒண்ணு இருக்குல்ல, இல்லைன்னா வரவே வராது சார். இது அவர் ரேஸுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, இது வரைக்கும் ஏதாச்சும் இன்டர்வியூ எடுத்திருக்காப்புல? அவர் படத்துல நடிக்கும்போது கூட அந்த அளவுக்கு நம்ம பப்ளிசிட்டி பண்ணதே இல்லை. இது எல்லாமே அவரோட ஓன் உழைப்பு, அவருக்காக, அவரோட அந்த டேலண்ட்னு சொல்ல முடியாது, அவரோட அந்த நேச்சருக்காக, மனுஷனோட அந்த தனிப்பட்ட ஒரு பிஹேவியர் இருக்குல்ல, உண்மையில அதுக்காகத்தான் அவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஆனா ஏன் இந்த நேரத்துல கொடுத்தாரு? யாரும் கொடுக்க சொன்னாங்களா? ஏன்னா இந்த ஸ்டாம்படையை பத்தி அந்த ஆங்கர் கேட்கவே இல்லை, கேள்வியே கேட்கல, அவராத்தான் ஆரம்பிச்சாப்புல. உண்மையா அந்த நீங்க இன்டர்வியூ நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கூட்ட நெரிசலை செத்ததை பத்தி அவங்க அந்த ஆங்கர் கேள்வியே கேட்கல. இவரா வாலண்டியரா போயிட்டு பேசினப்போ அவர் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றும் வச்சாப்புல, அந்த ரசிகர்களுக்கு ஒண்ணு வச்சாப்புல, மீடியாவுக்கு ஒண்ணு வச்சாப்புல. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டி தன்னோட அந்த பலத்தை காட்டுற அந்த மாதிரியான ஆட்களுக்கு சேர்த்தாப்புல பொதுவா ஒண்ணு வச்சாப்புல. அவர் வந்து பர்டிகுலரா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லல. இந்த மாதிரி கூட்டத்தை சேர்க்கறதெல்லாம் ஒரு பெரிய காரியமாடா அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் சேர்த்தாப்புல ஒண்ணு வச்சாப்புல. ஆனா இப்ப ஏன் அஜித் அந்த இன்டர்வியூ கொடுக்கணும் யோசிச்சு பாருங்க. எல்லாரும் சொல்றாங்க விஜய்க்கு எதிராக பேசுறாங்க, விஜய்க்கு எதிராக ஒரு வார்த்தை அஜித் பேசல. அவர் என்டையரா வந்து எல்லாம் என்ன சொன்னார்னா மொத்த சொசைட்டியுமே ரெஸ்பான்சிபிள். அதாவது இது ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷன் மேல நீங்க தூக்கி அந்த பழிய போடாதீங்க, அதுல நம்ம ஒவ்வொருத்தனுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொன்னாப்புல. ஒரு சிட்டிசனா நமக்கு இருக்க வேண்டிய கடமை.
நமக்கு இருக்கிற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, இதையெல்லாம் வந்து உணர்ந்து நீங்க பண்ணீங்கன்னா பரவாயில்ல. ஆனா இது எல்லாமே ஒரு பைத்தியக்காரத்தனமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் பொதுவாகவே ஒரு விஷயம் அவர் பேசுறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உண்மையில ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனா உண்மையில அந்த இடத்துல அவர் விஜய்க்காக பேசினாரா, இல்ல அந்த ரசிகர்களுக்காக பேசினாரா, இல்ல சொசைட்டி இவ்வளவு மோசமா இருக்கேன்னு பேசினாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவரு அவருக்காக பேசினாரு. அந்த பேட்டியை நீ அந்த இன்டர்வியூ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஏன் இப்ப ரங்கராஜ் பாண்டே இருக்காரு இல்லையா, நம்ம ஆர்பிக்கு கொடுத்த இன்டர்வியூல கூட, அது இன்டர்வியூன்னு சொல்ல முடியாது, அது போன் கால்னு சொல்ல முடியாது, அதை பாக்குறப்ப ஒரு ரெக்கார்டட் ஒரு வாய்ஸா தான் இருந்துச்சு. அது வந்து ஒரு கான்வர்சேஷனா இல்ல, ஒன் சைடா தான் இருந்துச்சு. அவர் ஏதாச்சும் கேட்டிருப்பாப்புல, அதுக்கு ஏதாச்சும் இவர் பதில் சொல்லியிருப்பார். அதுல அவர் வந்து எந்த அதான் அந்த ரங்கராஜ் பாண்டே கொடுத்ததுலயே எந்த இடத்துலயும் அவர் விஜயை பத்தி தனிப்பட்ட முறையில பேசல. ரங்கராஜ் தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்திருந்தாரே தவிர விஜயோட வாய்ஸ்ல இருந்து அங்க எங்கேயாச்சும் வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஆனா கண்டிப்பா அஜித் கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டிருப்பாங்க, சார் நான் இப்படி பேச போறேன், உங்களுக்கு அது ஓகேயா? அவரோட பர்மிஷனோட தான் அது வந்திருக்கும்னு வைங்களேன், வராம அது வரவே வராது. எப்படியோ தேடி அவர் அஜித்தை வந்து லைன்ல புடிச்சு ஒரு வாய்ஸை வாங்கிட்டாப்புல. அந்த வாய்ஸ்ல நீங்க கேட்டாலும் தெரியும், அந்த இன்டர்வியூல நீங்க கேட்டாலும் தெரியும், அஜித் தன்னோட அந்த இதை பத்தி மட்டும்தான், அதான் அவரோட அந்த ஸ்போர்ட்ஸ், அந்த அவரோட அந்த ஆசை இருக்கு இல்லையா, அதுக்காக உதவி கேட்டுதான் உண்மையிலே அந்த இன்டர்வியூ. நீங்க பாத்தீங்கன்னா கூட ஸ்போர்ட்ஸுக்கு யாருமே இங்க எதுவுமே ஸ்பான்சர் பண்றது இல்லை. முக்கியமா இந்த கார் ஸ்போர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து யாரும் எதுவும் ஸ்பான்சரிங் பண்றது இல்லை. நான் எங்க போய் ஸ்பான்சர் கேட்டாலும் யாராச்சும் எனக்கு ஒரு இக்கு வச்சுதான் அந்த ஸ்பான்சரை கொடுக்குறேன்றாங்க. அவங்கள ப்ரமோட் பண்றதுக்காக என்னைய அந்த வந்து ஸ்பான்சர் பண்றேன்றாங்க. நான் படத்துல நடிக்கிற காலத்திலேயே நான் அந்த ஸ்பான்சர்ஷிப்பை அந்த மாதிரி வந்து ஒரு பாட்டர் டைப்ல நான் பண்ணதே கிடையாது. நீ பணம் கொடு, நான் உனக்கு இதை பண்ணித்தரேன் அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி இப்ப பண்ணுவேன்? இப்பயும் ரங்கராஜ் பாண்டே இருக்காப்புல அந்த வாய்ஸ் நோட்லையுமே நான் போயிட்டு கவர்மெண்ட் கிட்ட கேட்க முடியாது, நான் போயிட்டு வந்து ஸ்டேட்டுக்கிட்டே சென்ட்ரல் கிட்டே கேட்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கு ஏகப்பட்டது இருக்கு. ஆனா கவர்மெண்ட் என்ன பண்ணலாம்னா அவங்க என்னைய ரீடைரக்ட் பண்ணலாம். அதாவது கார்பரேட் சைட்ல வந்து அதை வந்து அவங்க வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணலாம். அது இதை பண்ணுங்க, இதுக்கு வந்து நிறைய வந்து ஃபியூச்சர்ல வந்து நிறைய வந்து இது இருக்கு, ஸ்கோப் இருக்கு. அவர் சொல்லு, நான் சொல்லல, இது அவரே சொல்லியிருக்காரு. ஒரு 5 இயர்ஸ் ஸ்பான்சர்ஷிப் பண்ணுங்க, இந்தியாவை நோக்கி நிறைய அந்த கார் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா நிறைய வர்றாங்க. இதுதான் உண்மையிலே அஜித்தோட உள்நோக்கம்.
அவருக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கல, அவரால் இதை சஸ்டைன் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவரும் நிறைய இடங்களை ஸ்பான்சர்ஷிப் கேட்டிருக்காப்புல. ஆனா கேட்கிற இடத்துல எல்லாம் அவன் பிசினஸ் மேன் தானே, நான் உனக்கு பண்றதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, ஆனா எனக்கு நீ இதை பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷனை போட்டு வைக்கிறாங்க. அதனால ஆள் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிருக்காப்புல. உண்மை இதுதான் வந்து ஒரிஜினல் ரீசனா இருக்கு. அவருக்கான வழிய ஒரு பெரிய செலிபிரிட்டி நமக்கெல்லாம் யோசிப்போம்ல, அஜித்துக்கு ஸ்பான்சர் கொடுக்க ஆள் இல்லையா? இல்ல. ஏன்னா அவருக்கு வெறுமனே ஸ்பான்சர் பண்றதுல அவங்களுக்கு எந்த விதமான ப்ராஃபிட்டோ எந்த விதமான ஒரு குரோத்தோ அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் எந்த இடத்துலயுமே கிடைக்காது. அது முழுக்க முழுக்க அஜித்தோட அட்வான்டேஜுக்கு வேணா ஹெல்ப் பண்ணும். அதாவது அவரோட கனவை நிறைவேற்றுறதுக்காக, அவரோட ஆசையை பூர்த்தி பண்றதுக்காக வேணா அது உபயோகப்படுமே தவிர மற்றபடி அந்த ஸ்பான்சர்ஷிப் பண்றவங்களுக்கு அது எந்த விதமான விதத்துலயும் அது ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டா எங்கேயுமே வராது. ஒன்லி ஸ்பெண்டிங் மணி தான். இதுல சில பேர் உண்மையிலேயே அஜித் விஜய தப்பா பேசிட்டாரு, அஜித்துக்கு வந்து விஜய் பாலிடிக்ஸ் பிடிக்கல, அஜித்துக்கு விஜய் வந்து அவரோட பாப்புலாரிட்டியை யூஸ் பண்ணி பல பேரை சாகு அடிச்சது, அஜித்துக்கு மனசு வருத்தம் கிடையவே கிடையாது. அவர் உண்மை அவங்க உண்மையிலே அவங்க சினிமாவில இருக்கும் இண்டஸ்ட்ரியில இருக்கும்போது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஃபேன்ஸை தான் உசுப்பேத்துனாங்களே தவிர அவங்க ரெண்டு பேரும் எந்த மங்காத்தா டைம்ல அஜித்துக்கு ஒரு வாட்சை வந்து கிஃப்ட் பண்ணியிருப்பா அப்படின்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்காங்க. இந்த மார்க்கெட்டை இப்படி ஃபயரா காம்படிஷன் பண்ணா மட்டும்தான் முடியும், அதை சர்வை பண்ண முடியும். இங்க போட்டி அது அங்க இப்ப வேணா அஜித்து கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகி கொஞ்சம் அதான் வயசாயிடுச்சு இல்லையா, உண்மை அதுதான், மெச்சூரிட்டி ஆகி நமக்கு இதெல்லாம் வேண்டாம், நாம வந்து எந்த அவருக்கு சின்ன வயசுல இருந்தே இதுல நிறைய ஆர்வங்கள் இருக்கு. உண்மையில அவருக்கு ஏகப்பட்ட ஸ்டிச்சஸ், ஏகப்பட்ட காயங்கள், ஏகப்பட்ட ஆக்சிடென்ட்ஸ், இது எல்லாமே இந்த கார் ரேஸ் மூலியமா மட்டுமே, ரேசிங்ல மட்டுமே வந்தது. அவர் இப்போ முழுக்க முழுக்க வந்து அதாவது இந்த சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்றது அவருக்கு வந்து உண்மையில அழுத்து போச்சு. அவரு இதை யூஸ் பண்ணிக்கிறாப்புல. ஏன்னா அவருக்கு இப்ப அந்த ரேசிங் வேர்ல்டுல சர்வை பண்றதுக்கு ஒரு இன்கம், பாசிவ் இன்கம் தேவைப்படுது. அதுக்காக மட்டும்தான் அவர் படம் நடிக்கிறாரே தவிர படம் நடிச்சு கலை உலகத்துக்காகலாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அது நல்லா தெரிஞ்சுங்க. இவங்க இது அதாவது இப்ப அஜித் ஆன் ஸ்கிரீன் வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் அவர் படம் நடிக்க போறது, அந்த படத்தை ப்ரமோட் பண்றது, அப்புறம் அவரோட பிரச்சனை, அவரோட சொந்த பிரச்சனையை சொல்றதுக்காக. இதுக்குத்தான் அவர் சம்மதிச்சது, வேற எதுவுமே. நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் அரசியல் பேசுறதுக்காகவோ விஜயை அடிக்கிறதுக்காகவோ இல்ல வேற ஏதாச்சும் வந்து ஒரு புது விஷயம் ரசிகர்களுக்கு சொல்லணும், இந்த சொசைட்டியை நம்ம திருத்தணும், அவருக்கு சொசைட்டியை திருத்தணுன்ற எண்ணம் எல்லாம் என்னைக்குமே கிடையாது. அதே நேரத்தில் அவர் சொசைட்டியை வந்து வேற விதமா யூஸ் பண்ணிக்கிறது. அதாவது அவரோட அந்த ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபேன் பேஸை அவருக்கு தேவையானபடி யூஸ் பண்ணிக்கிற அந்த எண்ணமும் அவருக்கு கிடையாது. அவரு தன்னோட லைஃபை நல்லா வாழணும்னு நினைச்சிருக்காப்புல. அதுக்கு தான் அவர் இவ்வளவு தூரம் போராடிட்டு இருக்காரு. இவங்க தான் தேவையில்லாம பழையபடி தல தளபதி பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. பழையபடி அவர் கொஞ்சம் கொஞ்சமா அந்த தலைன்னு கூப்பிடாதீங்க, ஏகேன்னு கூப்பிடுங்க, அஜித்னு கூப்பிடுங்க, சண்டை போடாதீங்க, இந்த ஃபேன் கிரேஸ் எல்லாம் வேண்டாம். இதெல்லாம் எப்ப வருது அப்படின்னா அவர் இண்டஸ்ட்ரியை விட்டு என்னைக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சாரோ அன்னையிலேருந்து தான் அது அவருக்கு வந்துருக்கு. இப்போ ஆனா விஜய்க்கு அந்த மாதிரி கிடையாது. அவர் தனிப்பட்ட வாழ்க்கை முறையில வரணுன்றது கிடையாது, பப்ளிக் லைஃபுக்கு வரணும்னு அவர் நினைக்கிறாப்புல. ஆனா இந்த நேரத்துல அந்த இதுல சொல்லுவாங்க தெரியுமா, வடசென்னையை பத்தி அருமையான ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அவன் நம்மளை சேர்ந்தவன்டா, தொழில்காரன்டா, சமுத்திரக்கனி சொல்லுவார், அவனை நம்ம வளர்த்துட்டா அப்படின்னா நம்ம கஷ்டம் என்னன்றது அவனுக்கு தெரியும் பாப்புல. அதே மாதிரிதான் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவர் என்னைக்குமே அவர் இண்டஸ்ட்ரியை விட்டு முழுசா என்ன விலகலை, சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு. இந்த அங்க இருக்கிறவன் என்னைக்குமே இன்னொருத்தனை அடிச்சு மேல வரணும்னு நினைக்க மாட்டான். அது காம்படிஷனா இல்ல. இப்ப அஜித்துக்கு காம்படிஷன்றதே கிடையாது. சொல்ல போனா ஜனநாயகனுக்கு அப்புறம் நான் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. நடிக்க மாட்டேன்னு சொல்றதெல்லாம் வேற. ஒருவேளை நடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலுமே இது தனி அது தனி. இந்த நேரத்துல நாம அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றதுதான். அதைத்தான் அவர் இன்னொரு முறை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. நான் விஜய்க்கு எதிரி கிடையாது, என்னைக்குமே கிடையாது. விஜயும் எனக்கு எதிரி கிடையாது. அவர் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நான் நினைப்பேன் அப்படின்னு சொன்னது. அவரை பத்தி தப்பா ப்ரொபகண்டா பண்ணிட்டாங்க. அவர் பேசுனதை வச்சு விஜய்க்கு எதிராக இவர் பேசிட்டாருன்னு அந்த ப்ரொபகண்டா வச்சாங்க. ஆக்சுவலி அவர் நினைச்சது எனக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற அந்த ரிக்வஸ்ட்டை மட்டும்தான் அவர் அந்த இன்டர்வியூல வச்சாரு. புரிஞ்சவன் புரிஞ்சுக்க, புரியாதவன் புரியாமலே இருந்துக்க. நன்றி.